பக்தனிடம் இளைய மகனுக்கு கோயில் கட்ட உத்தரவிட்ட அம்மன் எங்கு அமைந்துள்ளது தெரியுமா? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தமிழர்கள் மலேசியாவில் கூலித் தொழிலாளர்களாக பணியாற்றிய காலத்தில் தொழிலாளர் தலைவராக இருந்த காயாரோகணம் பிள்ளையின் முயற்சியால் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்றில் கோலாலம்பூரில் மாரியம்மன் கோயில் கட்டப்பட்டது. ஒருநாள் கனவில் தோன்றிய அம்பிகை, என் இளைய மகன் முருகனுக்கு பத்துமலை குகையில் கோயில் கட்டு என உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து காயாரோகணம் பிள்ளையின் மகனான தம்புசாமி பிள்ளையுடன் கந்தப்பதேவர் என்பவர் இணைந்து காடாக அடர்ந்து கிடந்த பத்துமலையில் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து எட்டாம் ஆண்டில் வேல் ஒன்றினை வைத்து வணங்கத் தொடங்கினார். இந்த பத்துமலை குகை முருகன் கோயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் அமைக்கப்பட்டு வழிபாட்டுக்குரிய கோயிலாகி மக்கள் மத்தியில் புகழ்பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டில் கோயிலுக்குச் செல்வதற்கான படிகள் அமைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதில் அவை இருவழி சிமெண்ட் படிகளாக மாற்றப்பட்டன. இன்று மூன்று வழிகளைக் கொண்ட இருநூற்று எழுபத்தி இரண்டு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலேசியாவின் பத்துமலையிலுள்ள சிறிய குகையில் வேல் மாதிரி உருவம் கற்பாறையில் தெரிவதைக் கண்ட ஒரு தமிழ் பக்தர் மூங்கிலை நிறுவி அதை வேலாகக் கருதி வழிபட்டு வந்தார். பிறகு உலோகத்திலான வேல் நிறுவப்பட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைக்கப்பட்டதாக தலப்புராணங்கள் கூறுகின்றன. இந்த பத்துமலையில் இரு குகைகள் உள்ளன. ஒன்று மிக ஆழமாகச் செல்வதோடு மிகவும் இருண்டு காணப்படுகிறது. மற்றொரு குகையில் முருகன் கோயில் கொண்டிருக்கிறார். நக்கீரர் எழுதியுள்ள தல வரலாற்றில் ஒரு பூதம் அவரை ஒரு குகைக்குள் அடைத்து விட்டதாகவும் அங்கு ஏற்கனவே தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது பேர் அடைக்கப்பட்டிருந்ததாகவும் நக்கீரரையும் சேர்த்து இவர்கள் எண்ணிக்கை ஆயிரமாகிவிட்டதாகவும் எண்ணிக்கை ஆயிரமான பின்பு அவர்களை உண்ண பூதம் திட்டமிட்டிருந்தது என்ற வரலாறு பெரும்பாலும் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆயிரம் பேரை அடைத்து வைக்கக்கூடிய அளவிலான குகைகளை உடைய முருகனின் மலைக்கோயில்கள் தமிழ்நாட்டில் எதுவுமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பூதங்கள் கடல் கடந்து செல்கின்றன எனவும் அதன் பிறகுதான் இங்கு முருகன் கோயில் அமைக்கப்பட்டது எனவும் ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். ஓம் முருகா.